சமீப காலமாவே தீபாவளி ரொம்ப போரிங்கா போயிட்டு இருக்கு. ஆக மொத்தம் நம்ம தீபாவளியில ஏதோ மிஸ் பண்றோம். எதுன்னு தெரியுமா? வாங்க நான் சொல்றேன். ஒன்றும் இல்லை, ஒரு மூணு டிப்ஸ் தாங்க. உங்ககிட்ட 100 ரூபா இருக்கா? 100 ரூபாய்க்கு தகுந்த மாதிரி தீபாவளி கொண்டாடுங்க. 1000 ரூபா இருக்கா? 1000 ரூபாய்க்கு தகுந்த மாதிரி கொண்டாடுங்க. கடன் வாங்கி மட்டும் தீபாவளி கொண்டாடாதீங்க. ரெண்டாவது, உங்க சொந்த பந்தங்களுக்கும் உங்க நண்பர்களுக்கும் நேர்ல வாழ்த்துக்கள் சொல்லுங்க. ஃபோன் மூலியமாவோ ஒரு மெசேஜோ அந்த மாதிரி சொல்லாம ஃபேஸ் டு ஃபேஸ், நேரா இருந்தா ஃபேஸ் டு ஃபேஸ் நேர்ல வாழ்த்துக்கள், தீபாவளி வாழ்த்துக்களை சொல்லுங்க. மூணாவது, சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிக்காதீங்க. சந்தோஷமா இருக்கிறேன்னு மனதளவுல கொண்டு வாங்க. இதை மூணும் தான் ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கவங்க பண்ணாங்க. தீபாவளி அப்ப தீபாவளியா இனித்தது. இப்ப தீபாவளி தீபாவளியாய் வலிக்கிறது. Nagendran Auto Consulting வந்து இப்ப நம்ம பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா யமகால R15 V4ங்க. 2023 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி. அப்படி நல்ல கண்டிஷன்ல இருக்கு, ஷோரூம் கண்டிஷன்ல இருக்கு. ஒரு 10,900 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். கரெக்டா ஒரு 11,000 கிலோமீட்டர் அந்த ரேஞ்சில் ஓடி இருக்கும் வண்டி. வண்டியை ரெட் டிராகன்னே சொல்லலாம். வண்டி ரெண்டு அலாய் வீல், டிஸ்க் பிரேக் எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு வண்டியில. இந்த வண்டிக்கு நம்ம சொல்ற ரேட்டு பார்த்தீங்கன்னா, Nagendran Auto Consulting ல இந்த வண்டிக்கு நம்ம சொல்ற ரேட்டு 1,29,000 ரூபாய் ஃபைனலாக கொடுத்துடலாம். தீபாவளி ஆஃபர் இன்னும் முடியல, போயிட்டு இருக்கு வண்டி. டிஸ்கிரிப்ஷன்ல என் கான்டாக்ட் நம்பர் தர, தாராளமாக எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.